வணக்கம். பிரிட்டனின் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஹாங்காங் புலனாய்வு சேவைகள் மற்றும் வெளிநாட்டு தலையீட்டிற்கு உதவியதாக முப்பத்தி ஏழு முதல் அறுபத்தி மூன்று வயதுடைய மூன்று ஆண்கள் லண்டனில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என்று ஸ்கொட்லாந்து யார்டு திங்களன்று அறிவித்தது. சந்தேக நபர்களான சி லிம் பீட்டர் பாய் முப்பத்தி எட்டு, மேத்யூ டிரிகெட் முப்பத்தி ஏழு மற்றும் சுன் பி யுவன் அறுபத்தி மூன்று ஆகிய அனைவரும் திங்கட்கிழமை வெஸ்ட்மின்ஸ்டர் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட உண்மைகள் தொடர்பான மேலதிக விவரங்கள் இந்த கட்டத்தில் வழங்கப்படவில்லை. ஐக்கிய ராச்சியம் அதன் முன்னாள் காலனியில் ஜனநாயக சார்பு இயக்கத்தின் அடக்குமுறையை பலமுறை கண்டித்துள்ளது. லண்டன் போலீசாரின் கூற்றுப்படி இந்த விசாரணையில் மொத்தம் பதினோரு பேர், பத்து ஆண்கள் மற்றும் ஒரு பெண் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்படாத ஏழு ஆண்களும் பெண்ணும் வெள்ளிக்கிழமைக்குள் விடுவிக்கப்பட்டனர். இந்த விசாரணை ரஷ்யாவின் தீங்கிழைக்கும் செயல்களுடன் தொடர்புடையது அல்ல, பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று காவல்துறை நம்புகிறது என்று பிரிட்டிஷ் பயங்கரவாத எதிர்ப்பு தலைவர் டொமினிக் மர்பி ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இந்த வழக்கு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பணிபுரியும் ஒருவர் சமீபத்தில் சீனாவுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அடுத்த ஆண்டு பிரிட்டிஷ் நீதிமன்றங்களால் விசாரிக்கப்பட உள்ளது. வணக்கம். தமிழுக்காக சத்யராணி செல்வகுமார்.